வணக்கம். பிளாஷ்பேக் வரிசையில் இன்று சொல்லும் போது புரிஞ்சுப்பீங்க. ஒரு பாட்டு பத்தி முதல்ல சொல்லிட்டு படத்துக்கு போறேன். ஒரு பாட்டு கேட்கிற ஒவ்வொருத்தரையும், பாக்குற ஒவ்வொருத்தரையும், கேள்விப்பட்ட ஒவ்வொருத்தரையும் உலுக்கி தூக்கி போட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன விஷயத்த, ஒரு பெரிய விஷயத்த, ஏதாவது ஒரு விஷயத்துல தன்னோட கனெக்ஷன் ஆயிட்டு ஒரு ஃபீல் பண்ண முடியுமா? முடிஞ்சது. அப்படி ஒரு பாட்டு இது அமைஞ்ச படம். சோகமான பாட்டு தான், ஆனா சாட்டை அடி பாட்டு, அர்த்தமுள்ள பாட்டு, அம்மா பேச்ச கேட்காத பசங்களுக்காக இந்த பாட்டு. அம் என் கூட இருறா, எனக்கு செய்டா, அதாவது அம்மா வந்து உரிமையா சொல்லுவாங்களே தவிர கட்டாயப்படுத்த மாட்டாங்க. அப்படி ஒரு அம்மாவை பிரிஞ்ச பசங்க, காலத்தை சூ கால கட்டாயம், ஒரு காரணம், ஏதோ ஒரு காரணம், தன் சுயநலம், இல்ல கூட அந்த மருமகள், ஒரு மாமியார் பிறகு அம்மாவை பிரிஞ்ச அந்த மகன், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலகட்டம் இருக்கு இல்லையா? இப்படி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா ஒரு பையன், காலேஜ் படிக்கிற பையன், இவங்களுக்கும் அந்த விஷயம், வயசானவங்களுக்கும் அம்மா பிரிஞ்சா சோகம் தானே. இப்படி எல்லாரையுமே ஒரே வட்டத்துல சேர்த்து கனெக்ட் பண்ணி வருத்தப்பட வச்சு மன்னிப்பு கேட்க வச்ச பாட்டு இந்த பாட்டு. பாடலாசிரியர் பொன்னடியான் அவர்கள் எத்தனை பாட்டு எழுதியிருக்காரு, சிறப்பு பண்ணியிருக்காரு. அவரு அவருடைய அவரை பத்தி பேசினா நம்ம தனியாகவும் பேசணும், கண்டிப்பா பேசதான் போறோம். ஒரு பாராட்ட சொல்லி ஒரு வீடியோ பண்ணதான் போறோம். இந்த படத்துல முக்கியமா அவருடைய பாட்டு தான் முதல்ல நின்று எல்லாரையும் இந்த தியேட்டருக்கு வர வச்சு எல்லாரும் ஃபீல் பண்ண வச்சு சொல்ல வச்சது அந்த பாட்டு தான். என் தாயெனும் கோயில காக்க மறந்துட்ட பாவி அடி கிளியே. ஒரு லைன் தான் பாடுறேன், ஏன்னா ராகதேவன் அவர் வாய்ஸ் எல்லாம் கம்பேரே பண்ணக்கூடாது, அதெல்லாம் வேற லெவல். அந்த உயரம், அந்த சிகரம் என்னைக்கும் அவர் தான். இந்த மாதிரி ஆரம்பிச்ச பாட்டு, இதுல ஃபீல் பண்ணி எல்லாருக்கும் அந்த பாட்டு, அப்படி அமைஞ்ச படம் அரண்மனைக்கிளி. இந்த பாட்டுல ஒவ்வொரு லைனும் வலிதான், அடிதான், அந்த ஃபீல் தான். அது நிறைய பேர் அதை கேட்டு மாறி இருக்கிறது. அப்புறம் லெட்டர் போட்டாங்க. சில பேர் உணர்ந்திருக்காங்க, சொல்ல மாட்டாங்க வெளியே, ஏன்னா சினிமாவால் ஒரு நல்ல விஷயம் இருந்தா சொல்ல மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி அப்படி ஒரு நடந்த கதை அந்த படத்துல நிஜம். அரண்மனைக்கிளி முப்பத்தோரு வருடங்கள் ராஜ்கிரண் அவர்களின் சிறந்த படங்களில் ஒன்று. படம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே மங்களகரமா தான் ஆரம்பிக்கும். ஆனா ஆக்சுவலா இப்ப கதை நாயகி தான் அஹானா. அப்ப நிறைய பேரை செலக்ட் பண்ணிட்டு இவங்க செலக்ட் இவங்க தான் கதாநாயகி முடிவு பண்ணி குஷ்பு சாயல்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் அப்போ எல்லாரும் எழுதுனாங்க. அப்படி வந்து அவங்க அஹானா அவங்க தான் டைலாக் ஓபன் பண்ணுவாங்க படத்துல. அப்பயே கதாநாயக கதை நாயகன் டாக்டர் ஒண்ணு தன்னை பத்தி பேசிட்டு நீ யாரை கல்யாணம் பண்ணிக்கிறன்னு சொன்னா ராசையான்ற பேரை சொல்லி கதை நாயகன் பேர் சொல்லிட்டு அவரை பத்தி சில மைனஸ் சொல்லி சில பிளஸஸ் சொல்லி, முக்கியமா அவர் அப்படி இருந்தாதான் பிடிக்கும், அப்பதான் பொண்ணுங்க விரும்ப மாட்டாங்க அப்படிலாம் ஒரு சின்ன சின்ன அதனால ஒரு இன்ட்ரெஸ்டுக்காக போகும். அப்புறம் அவர் யாருன்னு காட்டும் போது தான் அவர் வந்து சாமியோட பக் சாமி கிட்டே அவர்கிட்ட ஒரு நெருக்கமான ஒரு விஷயம்னா கிரகம் தூக்குறவரு. கிராமத்துல இது வந்து பெரிய விஷயம், அந்த ரொம்ப ரொம்ப செலிப்ரேட் பண்ற பக்தியா பண்ற விஷயம். நான் ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் கிராமத்துல இருக்கும்போது பாத்திருக்கேன். ஒவ்வொரு வருஷம் திருவிழா பண்ணும்போது அதை எடுத்துட்டு வர்றவங்க அதை அவ்வளோ பக்தி பக்தியா அந்த ஒரு ரெஸ்பெக்டோட கூட வர்றவங்க அந்த மங்கள வாத்தியங்கள் மேல முழுக்க தீப்பந்தத்தோட வரும்போதெல்லாம் அவ்வளவு சந்தோஷமா அவர் பக்தியா இருந்து பார்த்து பின்னாலே ஓடுவோம் இல்லையா நம்ம அந்த சாமி கும்பிட்றதுக்கு சரி, அதை பாக்குறதுக்கு வித்தியாசமா அப்படி அமைஞ்ச பாட்டு. வேற படத்துல எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி அமையலன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு பாட்டோட ஆரம்பிக்கும் அம்மன் கோயில் அந்த அந்த ஸ்டைட்டில் இந்த பாட்டு எல்லா திருவிழாவிலும் ஒலிச்சிருக்கு. இப்படி அந்த பாட்டையும் இட்டு அடுத்து வந்து அடி பூங்குயிலே பாட்டு, வாலி அவர்கள் எழுதுற பாட்டு, மனோவும் மின்மினியும் பாடின பாட்டு. இது இந்த பாட்டு ஆரம்பமும் ஒரு விஷயம். காயத்ரி இன்னொரு கதாபாத்திரம், நீங்க யாரையும் மனசுல நினைச்சிட்டு இருக்கான்னு சொன்ன உடனே ஒரு அண்ணங்கார அண்ணன் கதாபாத்திரம் வந்து பாடுற மாதிரி அந்த பாட்டுக்குள்ள நிறைய லைன்ஸ் வந்து எல்லாரும் முக்கியமா பெண் நேயர்கள் இந்த பாட்டுக்கு ரசிகர்கள் அதிகம், அவங்க விரும்பி விரும்பி கேட்கிற பாட்டுல இந்த பாட்டு ஒண்ணு. அப்புறம் வந்து வான்மதியே பாட்டு, அதுவும் ஒரு தனி ரகம், வாலி அவர்கள் எழுதுற பாட்டு. வாலி அவர்கள் ராசாவே ராசா எழுத்துல வச்சு எழுதுற பாட்டு எல்லாமே சூப்பர் ஹிட். அதுக்கு ஒரு விஷயம் ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. அந்த படம் பேசும்போது பேசுவோம், அது ஒரு காரணம் இருக்கு. ராசான்ற வார்த்தை அவர் எப்படி கேட்ச் பண்ணி கரெக்டா கொடுத்தாருன்னு. இதுலயும் ராசாவேன்னு ஒரு படத்தை வரும், பாட்டு வரும், ஜானகி அவங்க பாடியிருப்பாங்க. அதுவும் வாலி எழுதின பாட்டு அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதயமே போகுது ஒரு பாட்டு வந்து பொன்னடியான் எழுதியிருப்பாரு. ராத்திரியில் பாடும் பாட்டு, நம்ம கிராமத்துல சித்ரா பௌர்ணமிக்கு இப்ப வரப்போது பாருங்க, ஏப்ரல் மாசம் சித்ரா பௌர்ணமி கரெக்டா. இதை வந்து ஆத்து திருவிழான்னு ஒண்ணு பண்ணு, நம்ம ஆத்துல உட்காந்து நிலா வெளிச்சத்துல நிலாச்சோறு சாப்பிட்டுக்கிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படி ஆரம்பிக்கிற பாட்டு, அதுவும் குரூப்பா ஆரம்பிக்கிற பாட்டு. அப்புறம் இவருக்குன்னு தனியா வந்து அந்த லைன்ஸ் எல்லாம் அவ்வளவு அழகா இருக்கும். பொண்டாட்டியை பொண்டாட்டி எந்த அளவு ரெஸ்பெக்ட் பண்றது, தனக்கு கிடைச்ச வரம், இப்படி பாடல்கள். ராகதேவன் இளையராஜா அவர்களின் இப்ப டைட்டில் அப்படிதான் அவர் அவருடைய ஆசையில் அவருடைய வாழ்த்து வந்து படத்தை அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு செலிப்ரேட் பண்ண மியூசிக்கல் படம் தான் அரண்மனைக்கிளி. அரண்மனைக்கிளி நம்பிராஜன் கதாபாத்திரம், அவரு சிறப்பாக தன்னுடைய அவருக்கு டிஃப்ரெண்ட் வாய்ஸ் தான். அவரு தான் வில்லனா நடிப்பாரு. ஒரு வேலைக்காரன் தன்கிட்ட ஒரு அடிமையா இருக்கணும், எதுவும் தெரியாத அப்பாவே இருக்கணும் மாதிரி ஒரு கேரக்டர் வந்து ராஜ்கிரண் சார் அவர்கிட்ட தான் அந்த கதை, ராசையா கதாபாத்திரம் அவர்கிட்ட வேலை, அவருடைய மகள் தான் அஹானா. இப்படி போகும். அவர் வந்து நல்லவனா வேஷம் மட்டும் ஒரு கெட்டவன், அது ஒரு பிளாஷ்பேக் சூப்பரா ஒரு விஷயம் வரும். அதான் கதைக்குள்ள ஒரு அழுத்தம் இருக்கணும் இல்லையா, சும்மா யாரும் அவ்வளவு படம் எடுத்து ஹிட் பண்ண முடியாது. கதைக்குள்ள ஒரு விஷயம் இருக்கணும், அது ஜனங்களுக்கு அக்செப்ட் பண்ணி கதையோட சேர்ந்து வரணும், சும்மா ஏனோ தானோ வரக்கூடாது. நல்ல விஷயம் இந்த படத்துல ஒரு திரைக்கதையில சங்கிலி முருகன் அந்த போர்ஷன்ல சூப்பரா நடிச்சிருப்பாரு. இப்படி வந்த வேண்டிய கதை அது கதை அது அதுல வந்து அவர் வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்கு போன வந்து அங்க பார்த்தா ஒரு தப்பான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த சஸ்பென்ஸ் தான் படத்தோட முடிவு காரணம் வந்து சூப்பரா இருக்கும். அப்பதான் அந்த பிளாஷ்பேக்ஸ் எல்லாம் சொல்லி ஏன் அந்த ஒரு அப்பா ஒரு எதுவுமே உங்க பொண்ணுக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வச்சா அந்த ஒரு கதாபாத்திரம், அந்த ஜாலியா இருக்கிற கதாபாத்திரம் கேட்கும்போது அவர் விளக்கம் சொல்லும்போது அந்த கதை தன் மகளா, அதாவது தம்பி பொண்ணு, அவங்க கேட்டுட்டு திரும்பி வரும்போது நடக்கிற பிரச்சனை இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்பதான் சொல்லுவாரு, ஒரு முட்டாள் தான் எனக்கு மாப்பிள்ளையா இருக்கணும், அந்த கதாபாத்திரத்தை முட்டாள் சொல்லிட்டு அதுதான் கட்டி வச்சேன், அந்த சொத்து ஃபுல்லா அவ பேர்ல இருக்கு அப்படின்ற மாதிரி வரும். இப்ப நடு அடுத்த முக்கியமான விஷயம், தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த நடிகை. அவங்க ரெக்கார்டு வந்து எக்கச்சக்கமா இருக்கு. நானும் ஒரு பெண் சொல்லலாம் உதாரணம், அதுக்கு முன்ன பல படங்கள் சொல்லலாம், சாரதா படத்தை சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்களை சொல்லலாம். விஜயகுமாரி அவங்க அம்மாவா நடிச்ச படம் ஒரு கேப்புக்கு அப்புறம் சொல்றாங்க. அதாவது அந்த அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கேப் இருந்தது. ஒரு அம்மா கேரக்டர் டிஃப்ரெண்டா இருக்கட்டுமே, வழக்கம் போல அம்மா கேரக்டர் எல்லாமே இவங்க டிஃப்ரெண்டா இருக்கணும், ஒரு கரெக்டான தேர்வு பண்ணி தான் அவங்க நடிக்க வச்சாங்க. அவ்வளவு பிரமாதம் நடிச்சிருப்பாங்க. முக்கியமா இந்த அம்மா பாட்டு, அந்த தாயன கோயில் அந்த சோக பாட்டு வரணும்னு ஒரு டைலாக் பேசுவாங்க. அப்படி ஒரு அந்த உண்மை அந்த மருமகளுக்கு புரிய வைக்கணுன்றத ஒரு கேரக்டர்ல அவ்வளவு சிறப்பா பண்ணிருப்பாங்க. அது பேசி முடிச்சோடனே அவங்க உயிர் போற மாதிரி. அது அப்ப வந்து கரெக்டா இவர் போய் ஒரு ஒரு ஒருத்தர்கிட்ட போய் நல்ல விஷயம் சித்தரை பார்க்க போயிட்டு அங்க உட்காந்துட்டு மௌனமா வேற எதுவும் செய்ய முடியாம அங்க லாக் ஆயிடுவாரு. திரும்பி வரதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடும். வந்த பிறகுதான் அந்த சுடுகாட்டு போயிட்டு அம்மா மேல மிஸ் பண்ணிட்டோமே, அம்மா மூஞ்சி கூட பார்க்க முடியல, எவ்வளவு பாவம் பண்ணிட்டேன் பையனான்னு சொல்லிட்டு அந்த சாம்பலெல்லாம் இப்படி அடிச்சுக்கிறதெல்லாம் பேசும்போதே கண்ணு கலங்கும், கலங்குது. எல்லாருக்கும் அந்த ஃபீல் வரும். இதை பாராட்டாத பத்திரிகை அப்பெல்லாம் வலைதளங்கள் இல்லை, மீடியா அவ்வளவா இல்லை, மீடியா தான், வார இதழ்கள் தான் கொண்டாடிட்டாங்க. இவர் நடிப்பை பார்த்து இவ்வளவு பிரமாத பாட்டு பிரமாதமா நடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பேப்பர்ல போட்ட போட்டோ கூட அதிகமா இந்த போட்டோ தான். அவர் அந்த சோகமா இருப்பாரு, அப்படிதான் அந்த போட்டோ போட்டு. ஏன்னா உண்மை பாராட்டுகள், அதை யாரையும் மறுக்கல. எல்லா தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே உலகத்துல எங்க இருக்காங்களோ அவங்க எல்லாரும் இம்ப்ரெஸ் பண்ண பாட்டு அந்த சீனு அப்படி சொல்லிட்டு பாராட்டி வந்த படம் அது. நடந்த உடனே கதைக்கு முன்ன வந்து அஹானா லவ் பண்ற மேட்டர், ஆனா ஒத்துக்க மாட்டார் முதலாளி பொண்ணு, அந்த ரெஸ்பெக்ட் இருக்கும். கடைசி வரையிலும் அடம் பிடிச்சி கல்யாணம் பண்ணிடுவாங்க. இது நடுவுல இன்னொரு கேரக்டர், ஆதரவு இல்லாத ஒரு பொண்ணு காயத்ரின்ற அறிமுகம், அவங்களும் இந்த படத்துல அறிமுகம். அவங்க கேரக்டர் அவங்க ஒன் சைடு லவ் இவரை லவ் பண்றது. பட் ஆனா அந்த லவ் நிறைவேறாது. அவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு ஆதரவு கொடுப்பாரு, அக்கறையா பேசுவாரு, ஆனா லவ் கிடையாதுன்ற மாதிரி. ஆனா இருந்தாலும் சந்தேகம் வரலையா, அந்த சந்தேகம் மனைவிக்கு வந்து அப்போ வர பிரச்சனை, அப்புறம் அது உண்மை தெரிஞ்சு அவங்க மன்னிக்கிறது, இப்படி போகும். நகைச்சுவை வடிவேலு அவர்கள் ஆரம்பத்துல அவ்வளவு யதார்த்தமா பண்ணிருப்பாரு. தியேட்டர்ல கிளாப்ஸ் தான், மேக்கப்லாம் அவ்வளவா கிடையாது. யதார்த்தமா ஒரு கிராமத்துல எப்படி இருப்பான் அப்படி இருந்துட்டு அந்த ஒரு காமெடி எதா அவ்வளவு சூப்பரா இருக்கும். இசைஞானி வழக்கம் போல பேக்ரவுண்டு வந்து சிறப்பா அதுக்கேற்ற மாதிரி அதுக்கும் சிறப்பா பண்ணிருப்பாரு. இப்படி பாட்டு, வசனங்கள், நகைச்சுவை, அந்த கோபதாபம், கிராமத்துல நடக்கிற விஷயம், அம்மா பையன் பாசம், கிராமத்து நம்ம பாரம்பரிய திருவிழாக்கள், மண்ணின் மனம் எல்லாமே கலந்து அற்புதமான படம் அரண்மனைக்கிளி. நம்ம தமிழ் சினிமால மறக்க முடியாத படம்.